இந்த ராஜீவ்காந்தின்றவரை வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினது அண்ணன் சீமான் தான். இல்லைன்னா இன்னைக்கு பத்தோட பதினொன்னா அவர் எங்க இருப்பாருன்னு யாருக்கும் தெரியாது. குறிப்பாக அண்ணன் சீமான் அவர்களை பற்றி அவதூறாக பேசினால்தான் தனக்கு திமுகவில் ஒரு வாழ்க்கை கிடைக்கும், தொடர்ந்து நாம் அதில் பயணிக்க முடியும் என்ற நிர்பந்தம் காரணமாக தான் தம்பி ராஜீவ் அவர்கள் இது போன்ற கருத்துக்களை வந்து தெரிவிச்சு வராருன்னு தான் நான் பார்க்கிறேன். இதே போல் இந்த கட்சியை விட்டு வெளியேறிய கல்யாண சுந்தரம் தன்னுடைய தரத்தை வந்து தாழ்த்திக் கொள்ளாமல் தம்பி ராஜீவ்காந்தி அவர்களுக்கு இந்த காணொலி மூலமா நான் வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை, வேற ஏதோ நிர்பந்தம் காரணமா இப்ப நீங்க பேசியிருக்கலாம், ஆனால் இதோட தயவு செய்து வந்து நீங்க வந்து இப்படி பேசுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா வேற கட்சியில போய் வந்து இன்னைக்கு வந்து பஞ்சம் பார்க்கிறாங்க. திமுக வந்து மாற்றுக் கட்சியிலிருந்து போன பல்வேறு நபர்கள் அவர்கள் பெரும் பொருளாதார வசதியோடு இருந்தால் மட்டுமே அவர்களை வாழ வைத்திருக்கும், இது வரலாறு. ஆனால் உங்களை போன்ற நபர்களை கருவேப்பிலை போல் பயன்படுத்தி வீதியில் வீசி எறிந்த நபர்களுடைய பட்டியலை நான் தர தயாரா இருக்கிறேன். கண்டிப்பாக முதலமைச்சர் செந்தமிழன் சீமான் அவர்களே என்று நாங்கள் சொல்ல வைப்போம்.
இப்ப சமீபத்துல திமுக வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அவர்கள் கூட வந்து இன்னும் இரண்டு வருடத்துல வந்து சட்ட ரீதியாக நாம் தமிழர் கட்சியை வந்து நாங்க முடக்கிடுவோம், தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து கையசைச்சா அப்படின்னா மக்கும் குப்பையாக மாத்திடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு சார். அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, இப்ப நீங்க சொல்றீங்களே திமுக ராஜீவ்காந்தின்னு, இந்த ராஜீவ்காந்தின்றவரை வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினது அண்ணன் சீமான் தான். இல்லைன்னா இன்னைக்கு பத்தோட பதினொன்னா அவர் எங்க இருப்பாருன்னு யாருக்கும் தெரியாது. அந்த ராஜீவ்காந்தி மட்டுமல்ல, திமுக பல்வேறு நபர்களும் வந்து இதே மாதிரி தான் பேசிட்டு வராங்க. உனக்கு என்னன்னா, ராஜீவ்காந்தி இங்கிருந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி போன நபரா இருந்தாலும் அவர் குறைந்தபட்ச கண்ணியத்தை வந்து கடந்த கால வாழ்க்கையில அவர் திமுகவும் திரு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பத்தியும் எவ்வாறெல்லாம் மேடையில பேசியிருக்காருன்றதுக்கான வந்து காணொலிகள் ஏராளமா இருக்கு. அப்படியான ஒரு நபர் இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக, இல்லைன்னா வந்து அங்க ஒரு வசதியான வாழ்க்கை கிடைக்கலாம் என்ற ஒரு நோக்கத்துக்காக ஈழம், தமிழ் தேசியம் என்ற இரண்டு கொள்கையிலும் கைவிட்டு விட்டு அந்த திமுக போய் ஐக்கியமாயிருக்காரு. அது அவருடைய விருப்பம், அதை யாரும் வந்து வந்து சொல்ல முடியாது. ஐக்கியமானவர் குறைந்தபட்ச கண்ணியத்தை வந்து கடைபிடிக்கணும். திமுகவில் நான் வந்து நாம் தமிழ் கட்சியை அவதூறாக பேசுவது குறிப்பாக அண்ணன் சீமான் அவர்களை பற்றி அவதூறாக பேசினால்தான் தனக்கு திமுகவில் ஒரு வாழ்க்கை கிடைக்கும், தொடர்ந்து நாம் அதில் பயணிக்க முடியும் என்ற நிர்பந்தம் காரணமாக தான் தம்பி ராஜீவ் அவர்கள் இது போன்ற கருத்துக்களை வந்து தெரிவிச்சு வராருன்னு தான் நான் பார்க்கிறேன். இதே போல் வந்து இவருக்கு இதே போல் இந்த கட்சியை விட்டு வெளியேறிய திரு கல்யாண சுந்தரம் அஇஅதிமுகவில் இன்றைக்கு முக்கிய பொறுப்பில் இருந்தாலும் அவர் வந்து இந்த மாதிரியான கண்ணிய குறைவான வார்த்தைகளை பயன்படுத்துவது, அண்ணன் சீமானை பற்றி அவதூறு பேசுவது என்பது அவர் அது அவர் என்றுமே ஈடுபடுறது கிடையாது. அவர் கருத்தியல் ரீதியாகத்தான் அந்த அஇஅதிமுக சார் தான் தான் அந்த கட்சியினுடைய சார்பாக பேசி வருகிறார். தனிநபர் விமர்சனமோ வந்து அவதூறான வந்து பேச்சுக்களோ அவரிடம் எதிர்பார்க்கல. ஆகவே நீங்க இந்த ரெண்டுமே கம்பேர் பண்ணி பாருங்க, ரெண்டு பேருமே வந்து இங்கிருந்து போனவங்க. ஆனால் கல்யாண சுந்தரம் தன்னுடைய தரத்தை வந்து தாழ்த்தி கொள்ளாமல் ஆஹ் அவர் வந்து அங்க போய் வந்து அந்த தான் வந்து இவரை திட்டுனா தனக்கு வந்து அரசியல் ரீதியாக லாபம் கிடைக்கும்ன்ற அந்த எண்ணம் இல்லாம அந்த கண்ணியத்தோட வந்து அவர் பேசிட்டு வர்றாரு. ஆனால் அதே வந்து கம்பேரிட்டிவ்ல நீங்க வந்து தம்பி ராஜீவ் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் வந்து என்னன்னா வந்து திமுகவில் வந்து அண்ணனை அதாவது மிக தரக்குறைவாக பேசினால் மட்டுமே தனக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும், இல்லது அவர்கள் வந்து தான் தன்னுடைய முக்கியத்துவத்தை குறை குறைத்து விடுவார்கள் என்ற பயம் காரணமாக தொடர்ந்து பேசுவது என்பது ஆஹ் எவ்வளவு பெரிய சந்தர்ப்பவாதம் என்பதை நான் உங்களுடைய பார்வைக்கே விட்டு விடுகிறேன். உங்களை அண்ணன் ஒரு நாள் சொன்னாரு என்னன்னா, திருவிழாவில தந்தை வந்து தன் குழந்தைய தோல்ல தூக்கி வந்து வச்சுட்டு திருவிழா முழுக்க சுத்தி காட்டுவோம். அதே போல் பல்வேறு நபர்கள் அண்ணனுடைய தோளில் ஏறி நின்று கொண்டு புகழ் வெளிச்சத்தை வந்து பெற்று அந்த வெளிச்சத்தின் காரணமாக வேற கட்சியில போய் வந்து இன்னைக்கு வந்து பஞ்சம் பழைக்கலாம். ஆனால் அதற்காக வந்து தரம் தாழ்ந்து பேசுவது, அப்படி பேசினால்தான் அப்படி ஒரு அரசியல் உங்களுக்கு தேவையான்றது. நீங்க என்ன நீங்க என்ன நோக்கத்துக்காக
இதற்கு வேற எதுவும் உள்நோக்கம் இருக்குமா சார் ராஜீவ்காந்தி அவர்களுக்கு?
வேற ஒண்ணும் நோக்கல. அங்க பாவம் ஒரு அரசியல் நடத்தணும். அங்க வந்து இவருக்கு அண்ணனை நீங்க வந்து அந்த அளவுக்கு வந்து தரக்குறைவா பேசுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த அரசியல் அங்க முக்கியத்துவம் கிடைக்கலாம், அதுக்கான பல்வேறு வசதி வாய்ப்புகளும் கிடைக்கலாம். அது ரொம்ப விரிவா நான் சொல்ல விரும்பல, அது என்னென்ன வசதி வாய்ப்புன்ட்டு. அது வந்து அப்படியான வசதி வாய்ப்புகள் மேலும் மேலும் அதிகரிக்கணும்னா நீங்க மேலும் மேலும் இவரை வந்து கீழ்த்தரமா பேசணும்ன்ற நிர்பந்தத்துக்கு உள்ளாகிறீங்க. அப்படியான ஒரு வாழ்க்கை வந்து அரசியல் வாழ்க்கை எந்த ரூபத்திலும் வந்து ஒரு பெரிய முன்னேற்றத்தை தராது என்பது கடந்த கால வரலாறு. கட்சி மாறி அந்த கட்சி மாறி மாற்று கட்சி சேருவது என்பது இயல்பாக நடக்குது. பல்வேறு காரணங்கள் இருக்கு, பல பேர் இது வந்து புதுசு கிடையாது தமிழ்நாட்டு அரசியல்ல. ஆனால் கட்சி மாறி போன பிறகு அந்த பழைய அதான் அதனுடைய முன்பு முந்தைய தலைமையை அவதூறாக பேசுவது ரொம்ப வந்து பர்சனல் அட்டாக் பண்றது, கட்சியை பர்சனல் அட்டாக் பண்றது, கருத்தியல் ரீதியாக. இப்ப நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கையை ஏற்றுக்கிட்டு போனீங்க, ரைட். அப்போ நீங்க என்ன பண்ணுங்க, இந்த நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கையை நீ கருத்தியல் ரீதியாக தான் வந்து எதிர்த்து நீங்க வந்து அரசியல் பண்ண முடியுமே தவிர தனிப்பட்ட முறையில வந்து நீங்க வந்து ஆபாசமாக பேசுவது, அவதூறாக பேசுவது என்பது இது வந்து எந்த விதத்திலையும் தம்பி ராஜீவ்காந்தி அவர்களுக்கு இந்த காணொலி மூலமா நான் வைக்கிற ஒரே கோரிக்கை, வேற ஏதோ நிர்பந்தம் காரணமா இப்ப நீங்க பேசியிருக்கலாம், ஆனால் இதோட தயவு செய்து வந்து நீங்க வந்து இப்படி பேசுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். ஏனால் திமுக வந்து மாற்றுக் கட்சியிலிருந்து போன பல்வேறு நபர்கள் அவர்கள் பெரும் பொருளாதார வசதியோடு இருந்தால் மட்டுமே அவர்களை வாழ வைத்திருக்கிறது, இது வரலாறு. ஆனால் உங்களை போன்ற நபர்களை கருவேப்பிலை போல் பயன்படுத்தி வீதியில் வீசி எறிந்த நபர்களுடைய பட்டியலை நான் தர தயாரா இருக்கிறேன். அந்த அந்த பட்டியலில் நீங்கள் சேர வேண்டாம் தம்பி, தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை வீணடித்துக் கொள்ள வேண்டாம் என்பதுதான் என்னுடைய கருத்து.
இது மாதிரி தொடர்ந்து வந்து சட்ட ரீதியாவும் இருக்கட்டும், அரசியல் ரீதியாவும் இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வந்து கொண்டிருக்கு. இப்ப வந்து மக்கள் மத்தியில ரொம்பவே பேசும் கட்சியா வந்து மாறி இருக்கு. இதனால வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல ஏதேனும் பாதிப்பு ஏற்படுமா சார்?
கண்டிப்பா அதாவது நாங்க வந்து ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கோம். எங்களுடைய வளர்ச்சி என்பது ஒரே நேரத்துல வந்து அதிரடியா வந்து நாங்க வளரல, மிக இயக்கமா ஸ்திரத்தன்மையோட படிப்படியாக பதினாறு எலெக்ஷன்ல நான் வாங்கின வாக்குகள், பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் வாங்கின வாக்குகள், இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல் வாங்கின வாக்குகள், இப்போது நாங்கள் வந்து எட்டு சதவீதத்தை தாண்டி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட, அதாவது மாநில மாநில அங்கீகாரம் பெற்ற ஒரு அரசியல் கட்சியாக நாங்கள் வந்து உருவெடுத்திருக்கிறோம்.
இயக்கமா இருந்துதான் வந்தது, அங்கீகாரம் பெற்ற கட்சி உருவெடுத்திருக்கும்.
உருவெடுத்தது மட்டுமல்லாமல் எங்களுடைய அடுத்த கட்ட நகர் வந்து இருபத்தி ஆறுல வந்து இந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுள்ளோம். தமிழ் தேசிய அரசியலும் அதனுடைய கொள்கைகளையும் இந்த தமிழ்நாட்டில் செயல்படுத்த வேண்டும் என்றால் அண்ணனுடைய நீர் மேலாண்மை, தற்சார்பு பொருளாதாரம், இயற்கை விவசாயம் அத்தனை குறிக்கோள்களையும் வந்து நாம் நிறைவேற்றணும்னா ஆட்சி அதிகாரம் கைப்பற்ற வேண்டிய அவசியம், மிக மிக அவசியம் வந்து நமக்கு வந்து அதிகாரம் வந்து நம்ம கையில வருது. ஆக இருபத்தாறு தேர்தலில் எந்த விதமான தயக்கமும் கிடையாது. நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் நாங்கள் அமர்வோம். அண்ணன் சீமான் அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக, என்னுடைய தங்கை கார்த்திகா அவர்கள் வந்து ரொம்ப அற்புதமா ஒரு மீட்டிங்ல சொன்னாங்க, ரொம்ப ரசிச்சேன். கண்டிப்பாக முதலமைச்சர் செந்தமிழன் சீமான் அவர்களே என்று நாங்கள் சொல்ல வைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு மீட்டிங்ல சொன்னாங்க. அது இருபத்தி ஆறு மே மாதம் கண்டிப்பாக நடைபெறும் என்பது மிக மிக எங்களுடைய நம்பிக்கை மட்டுமல்ல, மக்களுடைய எண்ணமும். அதாவது அது ஏன்னா எங்களுக்கு வந்து தினம்தோறும் களத்தில் நாங்கள் வந்து நின்று நாங்கள் வந்து அரசியல் செய்யக்கூடிய வந்து நபர்கள், அவர்களுடைய எண்ண ஓட்டமும் தெரியும். மக்களும் இந்த ஆட்சியை வந்து தூக்கி எறிவதற்கு ஆஹ் இப்படி அதாவது அது ஒண்ணுமே இல்லை, மிக சாதாரணமா இந்த மின் இந்த மின்சார கட்டண உயர்வு ஒண்ணு போதும் என்னை பொறுத்த வரைக்கும். இது எவ்வளவு அதிகமா இவன் வந்து பாதிச்சிருக்குன்றது வந்து எங்களுக்கு நாங்கள் உணர்றோம். ஆகவே இப்படியான அடுக்கடுக்கான வந்து இவருடைய நிர்வாக கோளாறு, ஊழல்கள், மக்கள் அந்த அந்த காரணமாக இவர்கள் மக்களால் நிராகரிக்கப்படுவார்கள், தூக்கி எறியப்படுவார்கள். இருபத்தாறில் நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமையும் என்பதுதான் உண்மை.
அது நிறைய கேள்விகளுக்கு சட்ட ரீதியாக விளக்கமளித்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.